அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். என்னோட பேர் லவகீசன். நாங்கள் இந்த புல் வெட்டுற CHOPPER MACHINE வந்து கண்டுபிடிச்சிருக்குன்னு சொல்ல மாட்டோம், நாங்களும் காப்பி அடித்து தான் செஞ்சுருக்கோம். ஆக்சுவலி மார்க்கெட்டில் வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா போகுது இலங்கையோட மணிக்கு. ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் அதிகமான பேர் வந்து SUPERNAPIER வந்து பயிரிடுறாங்க. சூப்பர் நேப்பியரோட கட்டையோட மொத்தம் கொஞ்சம் அதிகம். அதை வந்து ரொம்ப தூளாக கொடுத்தோம்னா அதை வந்து மாடு சாப்பிடும். கிட்டத்தட்ட பதினாறு வகையான சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஹை ப்ரோட்டீன் அந்த சூப்பர் நேப்பியரில். ஸோ அதோட க அது வந்து கிட்டத்தட்ட பதினாலு அடி உயரம் வந்து வளரும். பதினாலு அடி உயரம், கட்டை பயங்கர மொத்தமாக இருக்கும். மாடுகள் வந்து அந்த கட்டையை விரும்பி சாப்பிடாது. ஸோ நம்ம வந்து அந்த மொத்தத்தையுமே அந்த சூப்பர் நேப்பியரோட முழு கட்டையுமே மாடு சாப்பிடணுன்னா நம்ம அதுக்கு அரைச்சி தான் போட்டாகணும். அதுக்காக இந்த இயந்திரத்தை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். ஸோ இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் ஆச்சு. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டுரும்பில் செய்யப்பட்ட கத்தி வந்து பொருத்தியிருக்கோம். அதான் பிளேடாக செயல்படுது. இது வந்து த்ரீ ஹெச்பி மோட்டார், கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆர்பிஎம் வந்து வேலை செய்யுது. இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் பிளேஸில் வந்து மூவாயிரம் தரம் வந்து சுழலும். ஸோ இது ஒரு மூவாயிரம் தரம், இது ஒரு மூவாயிரம் தரம்ன்றப்ப ஏழாயிரம் தரம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து சுழறும். ஸோ அதோட புல் வந்து அவ்வளவு இப்படி மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா எப்படி ஒரு தூளாக வருமோ அதே மாதிரி தூளாக தான் இந்த மிஷின் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டடா motor, three H P three horse power, மூவாயிரம் ஆர்பிஎம் கிட்ட ஒர்க் ஆகுது. புள்ளி வந்து ரெண்டு இன்ச்சு புள்ளி. மேலேயும் எங்களுக்கு வந்து ஆர்பிஎம் குறையக்கூடாதுன்றதுக்காக சேம் புள்ளி தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதுதான் அந்த இயந்திரத்தோட பின்புற தோற்றம். இதுக்காக நிறைய காசு செலவு பண்ணி உங்கள் காசை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இன்னொன்று, இது செய்கிறப்ப அளவு திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அளவு திட்டம் கொஞ்சம் மாறினாலும் இந்த மோட்ரு வந்து சீக்கிரமாக காயில் எரிஞ்சிடும். ஸோ சரியான ஒரு அளவு திட்டத்தோட நல்ல ஒரு டெக்னீஷியனை வச்சு இதை வந்து செய்யுங்க. அதுதான் எங்களோட ஆலோசனை. யாருக்காவது இந்த மிஷின் வந்து செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய நம்பர் வந்து நான் கீழே போடுறேன். அந்த நம்பருக்கு வந்து என்னோடய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் அழைங்க, நான் உங்களுக்கான ஆலோசனை தர்றேன். மோட்டர் காஸ்ட் தான் கொஞ்சம் அதிகம். த்ரீ ஹெச்பி மோட்டர்ன்றதால ரெண்டாயிரத்தி சாரி சாரி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா இலங்கை காசுக்கு வருது. மற்றபடி சொல்லணும்னா இது வந்து நீர்வேலியில் இருக்கிற தக் இரும்பு தொழிற்சாலையில் கொடுத்து செஞ்சது, வில்லு தகட்டில் செஞ்ச கத்தி.
கிட்டத்தட்ட மூணு தடவை வந்து நெருப்பில் வாத்து வைர மாதிரி செதுக்கி கொடுத்துருக்காங்க இந்த கத்தியை. இப்போ வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கட்டை கிட்ட வெட்டிட்டேன். அந்த கூர் வந்து மழுங்கலை. இப்போ வந்து இந்த புல் எப்படி வெட்டுதுன்றதை வந்து இப்போ பார்க்கலாம். எப்பயுமே பாதுகாப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து எப்பயுமே இந்த கதவை பூட்டிட்டு வேலை செய்யுங்க. இந்த ஃபேனோட சுழற்சி எந்த வேகத்தில் இருக்குன்றதை இப்போ நீங்கள் பாருங்கள். இதுதான் SUPERNAPIER. கிட்டத்தட்ட பதினாறு வகையான சத்து இருக்குது. கிட்டத்தட்ட இது பதினாலு அடி உயரம் வந்து வளரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து மற்ற புல் ரகங்களை விட இந்த புல் வந்து அதிகமான உற்பத்தி வந்து அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினாறு பரப்புக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முதல்ல கட்டை நீங்கள் பதிவச்சு மூணு மாதம் விட்டுறணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு மாதம் கட்டிங்க்கும் கட்டிங் ஒரு மாதமும் நீங்கள் வெட்டுறப்ப கிட்டத்தட்ட பதினாறு டன் வந்து நீங்கள் தாராளமாக வெட்டலாம். அதுக்கான பசலை ஒவ்வொரு முறையும் வெட்டுறப்ப அதுக்கான பசலை, மாட்டு சாணம், மாட்டு மூத்திரம் அதை வந்து நீங்கள் அதுகளுக்கு சரியான முறையில் கொடுக்குறப்ப சிறந்த முறையில் இது வந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பதினாறு டன் நம்பி வெட்டலாம். மாடுகள் நல்லா விரும்பி சாப்பிடும், பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். இதோட கட்டை வந்து கொஞ்சம் மொத்தம். ஸோ இதை வந்து நீங்கள் CHOPPER MACHINE இல் போட்டு அரைச்சி தான் கொடுக்கணும். ஸோ அப்படி நீங்கள் சோப்பர் மிஷினில் போடலன்னா மேலே இருக்க புல்லை இலைகள் மட்டும் சாப்பிட்டு கொஞ்சம் மொத்தமாக இருக்க கட்டைகளை சாப்பிடாது. நீங்கள் வந்து சோப்பர் மிஷினில் போட்டு அரைக்கிறப்ப ஃபுல்லாக தூளாயிரும். அதுக்கப்புறம் மாடு நல்லா சாப்பிடும், மாட்டுக்கு செரிமான பிரச்சனை எல்லாம் வராது. விவசாயிகள் வந்து இதை நம்பி வந்து பண்ணை முறையில் செய்கிறவங்க வந்து நம்பி வந்து இதை பயிரிடலாம். கிட்டத்தட்ட பத்து மாடு ஒரு நாளைக்கு ஒரு மாடு முப்பது கிலோ சாப்பிட்டாலும் பத்து மாடு நீங்கள் வளர்த்தீங்கன்னா முந்நூறு கிலோ வரும். மாதம் கணக்கு வச்சா கூட உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கிலோ தான் மிஞ்சி மிஞ்சி போகும். ஆனால் ஒரு ஏக்கருக்கு பதினாறு டன் வரும். மீதி வந்து நீங்கள் ஒரு இருபது ஆடு கூட நம்பி வளர்க்கலாம். பத்து ஆடு, பத்து மாடு, இருபது ஆடு நம்பி வளர்க்கலாம். இந்த சூப்பர் நேப்பியரை ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பயிரிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஒன் ஆல்மோஸ்ட் ஒரு ஒம்பது வருஷத்துக்கு இந்த சூப்பர் நேப்பியரை வந்து அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒன்ஸ் அந்த கத்தை வந்து வச்சிட்டிங்கன்னா நாலு நாளைக்கு ஒருக்கா வந்து நீங்கள் தண்ணி பாய்ச்சினா போதுமானது. அந்த உங்களோட மண்ணோட வளத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. நிறைய யாழ்ப்பாணத்தில் இதில் பயிரிடுறதுக்கு வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க, பாம்புகள் நிறைய வரும் அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் நான் வந்து இது வரைக்கும் ஒரு ஒரு ஏக்கர் கிட்ட இருக்கேன். நான் இது வரைக்கும் என் கண்ணில் வந்து அந்த மாதிரி எதையுமே பார்க்கல. நீங்கள் வாழை வச்சிங்கனாலும் சரி, மரவள்ளி வச்சிங்கனாலும் சரி, பாம்பு வர்றதுன்னா வந்து தான் ஆகும். அதாவது இதுக்குள்ளே பர்டிகுலராக வந்து பாம்பு அப்படியே குடிகொள்ளும் அப்படின்ற ஒரு பெரிய முட்டாள்தனம் இருக்குது. அது இல்லாமல் வந்து மண் வளத்தை வந்து நாசம் பண்ணிடும் அப்படின்லாம் வந்து நிறைய மக்கள் யோசிச்சு பயிர் பயிரிடாமல் பண்ணி பயிரிடாமல் போயிடுறாங்க யாழ்ப்பாணத்தில். தயவு செஞ்சு அந்த மாதிரி முட்டாள்தனமாக யாரும் யோசிக்காதீங்க. இது வந்து மண் இயற்கையாக நாங்கள் செயற்கையான உரம் எதுவுமே போடல, இயற்கையான உரம் தான் போடுறோம். ஸோ மண் வளம் வந்து இது பாதுகாக்கப்படும். இது வந்து புல் வெட்டணும், புல் மட்டும் தூளாக்கும் அப்படின்லாம் இல்லை. வாழை குத்தி வாழை குத்திலாம் போட்டிங்கன்னா அப்படி ஒரு சின்ன அவ்வளோ பெரிய குத்தியும் அப்படியே அசால்ட்டாக அரைச்சிரும். ஸோ நீங்கள் தென்னை ஓலை எல்லாத்தையுமே நீங்கள் இந்த சின்ன இந்த சோப்பரில் வந்து நீங்கள் வந்து வெற்றிகரமாக அரைக்கலாம். ரொம்ப நன்றி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு.